முதல்வர் மு க ஸ்டாலின் வீடியோ கால் மூலம் மாநில அரசின் நலத்திட்ட உதவிகள் குறித்து பயனாளர்களிடம் கேட்டறிந்திருக்கிறார் அதில் பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் பதிலளித்துக் கொண்டிருக்கின்றனர் இது தொடர்பான காட்சிகள் வெளியாகி தற்போது கவனம் பெற்று வருகிறது என்ன தொழில் பண்றீங்க கேட்டுருக்கேங்க சார் அந்த நிலம்பருக்கு தொழில் முன்னோடு தப்பு தெரிஞ்சுக்கிட்டீங்க சார் நிக்காஃபீஸ்க்கு லோனு கேட்டிருக்கா போயிருந்தேங்க சரி எஸ் கிளர் சி சென்ட்ரு சரி அவங்க சொன்னாங்க சார் இந்த மாதிரி தீவருக்கு எஸ் சிவருக்குன்னே ஸ்பெஷலா சார் அனௌன்ஸ் சார் சரி இப்ப அதுல அமைட் பண்ணிட்டு சார் எந்த நோக்கத்துக்கு கெடவாங்கனீங்க கம்பெனி ஆரம்பிக்கிறாரு சார் இன்ஜினியரிங் சார் அப்ளை ரொம்ப ஈஸியா சார் சே சார் செஞ்சாங்க? சரி. மாவட்ட தொழில் மையத்தில் எனக்கு GM உங்களுக்கு ஹெல்ப் எவ்வளவு மானியம் கேட்டீச்சு? அப்படியா சந்தோஷம் இந்த திட்டத்துல தொழிற்பணவராவேர்ற வாழ்க்கை எப்படி இருக்கு?

அதெல்லாம் கரெக்டா மெயின்டைன் பண்றாங்க

ஒரு பேசுறேன் ஐயா வணக்கம் ஐயா ஐயா எப்படியா இருக்கீங்க நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ஐயா செங்கல்பட்டு மாவட்டம் ஐயா நான் ரெண்டு கடன் பார்வத்து வராது அக்கா பையன் இருக்கான் அவனும் மூலம் மாதாந்திர பராமரிப்பு வருதா ஐயா கரெக்டா வருது ஐயா எல்லாம் உங்களுடைய கரும ஐயா எவ்வளவு தொகை வருது ஐயா எனக்கு ஆயிரத்தி ஐநூறுபா போடுறாங்க ஐயா சரி என்னுடைய அக்கா தான் ஆயிரத்தி ஐநூறுபா போடுறாங்க

சார் ராமநாதபுரம் டிஸ்டிக் அச்சங்குடி பிரைமரி ஸ்கூல்ல பாப்பா கீர்த்தி தேர்ட் படிக்கிறா சார் அம்மா நீங்க காலை ஒண்ணு திருட்டெல்லாம் கரெக்டா கரெக்டா குடுக்குறாங்க சார் பாப்பா காலையிலேயே எட்டு மணிக்கு போயிருப்பா சரி காலையிலேயே சாப்பாடு நல்லா இருக்கு சார் நல்லா இருக்கா திருப்தியா இருக்கா திருப்தியா இருக்கு சார் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நன்றி சார் வாழ்த்துக்கள்